எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறு ஒன்றுமறியேன் பராபரமே. என் அன்பான சொந்தங்களே, என் அருமையான உறவுகளே, என்னுடைய சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Play Tamil வாயிலாக சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Play Tamil channel உங்களுடைய ஆன்மீக சந்தேகங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து நீங்கள் எப்படி காலை எடுத்து வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக உள்ளது. இந்த வழிகாட்டி மூலமாக இந்த வழி காட்டுவார் என்று நம்பிக்கையில் நீங்கள் நினைக்கும் இந்த சிவஸ்ரீயும் கலந்திருக்கிறேன். என் உறவுகளே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறது. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இன்னைக்கு நமக்கு என்ன ஆகுது? ஒரு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறது. நம்மால முடியாதது எதுவுமே கிடையாது என் உறவுகளை. இதை முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். நம்மால முடியாதது எதுவுமே கிடையாது. ஒரு வீட்டில் செடி வளர்க்குறோம், நம்பிக்கையோடு வளர்க்குறோம், செடி வைக்கிறோம், பாதுகாக்கிறோம். வேர் எந்த அளவுக்கு விரியுதோ அந்த அளவில் அதை தண்ணி ஊற்றுறோம், பலன் கிடைக்கிறோம். படிக்கிறோம், நம்பிக்கை வைக்கிறோம், நல்லா படிக்கிறோம், நம்பிக்கை வைக்கிறோம், பலன் அடைகிறோம். ஆனால் எங்கே நாம் நல்லா ஒரு விஷயத்தை செய்யலையோ, பெஸ்ட்டாக ஒரு விஷயத்தை செய்யலையோ, அங்கே தோல்வியே பார்க்குறோம். இதை நிதர்சனமாக நாம் எல்லாரும் ஒப்புத்துக்கணும் சகோதர சகோதரிகளே, என் உறவுகளே. அப்போ நம்ம வழிகாட்டினா யார்? ஒரு குரு. அதனால தான் என்றைக்குமே வயசில் பெரியவர்களுடைய பேச்சை கேட்கணும்னு சொல்லுவாங்க. அதை செயல்படுத்தணும்னு அவசியம் இல்லை, முதல்ல கேட்கணும். கேட்டு அது நமக்கு இப்போ தேவைன்னா உடனே செயல்படுத்தணும். இல்லை இதை ஸ்டோரேஜில் வச்சுப்போம், நாளைக்கு அதை பயன்படுத்திப்போம்னா நாளைக்கு அதை செயல்படுத்தணும். ஆக பெரியவர்களுடைய பேச்சை கேட்காம இருக்கக்கூடாது. அப்போ குரு வழிகாட்டி அவசியம். இன்று நாம் என்றைக்குமே ஒரு சக்சஸ் ஆகணும்னா ஒரு நல்ல குரு அமையணும், காலத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். அதற்கு முதல்ல நம்ம மீது நாம் நம்பிக்கை வைக்கணும். குரு வக்கர பயிற்சியை பற்றி பேச போகிறோம். இந்த வக்கரம் அடைகிறார் குரு அப்படின்னா இந்த குருவை நாம் வந்து அவருக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். எல்லா ஜாதகருக்கும் நல்ல நேரம், எல்லா ஜாதகருக்கும் நல்ல நேரம். ஆனால் ஜாதகர்கள் அந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கணும் ஜோதிடம் சொல்றபடி. சில பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க, சொல்லும்போது இந்த தொழில் ஆரம்பிக்கலாமான்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். நான் என்றைக்குமே நெகட்டிவாக சொல்ல மாட்டேன். அதை முதல்ல தெரிஞ்சுங்கோ. ஏன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னு விதி இருந்தால் தான் அது உங்கள் வாயிலிருந்தே வரும். நம்ம வாயில் கதவுலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டவன் நம்ம தலையில எழுதப்பட்ட வார்த்தைகள். அதனால இன்னைக்கு என் சகோதரன், என் உறவுகள், நீங்க ஒன்று நினைச்சிட்டீங்கன்னா அது நடக்க போகுது கண்ணுங்களா. நீங்க அதுல தெளிவா இருங்க. ஆனா அது என்னைக்கு ஆரம்பிக்கணும், எப்ப அதை சாதுரியமா நடத்தணும், அதுக்கு தான் ஜோதிடம் பார்த்துக்கிறோம். அப்படி என்கிட்ட வந்தா நான் சொல்லுவேன், தொழில் ஆரம்பிக்கலாம் ராஜா, இப்ப நல்லா இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு ஆரம்பி. இல்லை இப்ப நல்லா இருக்கு ராஜா, தைரியமா ஆரம்பி, ஆனா நீ தனியா ஆரம்பி, இன்னொருத்தனை நம்பாத. இல்லை நீ இன்னைக்கு ஆரம்பிக்கிறது நல்லது, இன்னொருத்தனை நம்புறது நல்லது, ஆனா இன்னொருத்தனுக்கு எவ்வளவு பவர் கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடு அப்படின்னு வழிகாட்டிடுவேன். ஸோ அவன் நட்டப்பட மாட்டான். என்கிட்ட வந்தா நட்டம் கிடையாது. ஒரு சாதாரண மனுஷன் என்கிட்ட வந்தாலே இன்னொருத்தவங்க நட்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நாம குருவை நம்பினா கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு, இறைவனாக இருக்கக்கூடிய குரு, அந்த குரு நமக்கு என்னைக்காவது துரோகம் பண்ணுவாரா? நல்லது தானே செய்ய போறார். அப்ப இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு வக்கர பயிற்சி நன்மையை கொடுக்க போகுது. நாம குரு என்ன நினைக்கிறார்னு தெரிஞ்சுக்கிட்டு குருவுக்கு தகுந்த மாதிரி நடந்தா குரு வக்கர பயிற்சி அனைவருக்கும் நன்மையை கொடுக்கும். இதுல ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அதன் அடிப்படையில் உள்ள போனா இந்த காலகட்டத்தை, இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள், கார்த்திகையிலிருந்து ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள், இந்த நவம்பருடைய பிற்பகுதியில் ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் நமக்கு கண்டிப்பாக இந்த மார்ச் மாசத்துக்குள்ள நம்ம கனவுகளை நிறைவேற்றும். இந்த மார்ச் மாசத்துக்குள்ள நம்ம கண்டிப்பா ஒரு சக்சஸ்ஃபுல் மேனேஜ்மெண்ட்டை பண்ண முடியும், லைஃப்ல ஒரு வெற்றி பெற முடியும்னு ஆணித்தரமா நம்பி உள்ள வாங்க. கண்டிப்பா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு உண்மையை நான் சொல்றேன். ஒரு பாட்டு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதே அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அருமையான பாட்டு இல்லை? பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கை. பொருள்னா என்ன? பணம் மட்டுமா? இல்லை. சில பேருக்காக சே தேடக்கூடிய சொத்து, சில பேருக்காக தேடக்கூடிய சில வாழ்க்கையை பெற்றுத்தரணும்னு போராட்டம் கூட பொருள் தான். பொருள் அறியாமல் போராடி கொண்டிருக்கக்கூடிய என் அன்பான துளாராசி நண்பர்களே, என் உறவுகளே, துளாராசி மேலே எனக்கு ரொம்ப அக்கறை உண்டு, ரொம்ப அன்பு உண்டு. சில ராசிகள் எல்லா ராசி மேலே அன்பு உண்டு, அதில் துளாராசி மீது ரொம்ப அன்பு உண்டு. எப்படின்னா, நான் அவங்கள்ட்ட ஒன்றே ஒன்று கேட்பேன், எப்படி எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கீங்க?
எதுவுமே நடக்காத மாதிரி எப்படி உங்களால் மட்டும் முகத்தை வச்சுக்க முடியுது? ஒருத்தவங்களை பார்த்தா ஒருத்தன் பண்ணியிருக்கிறான், தப்பு பண்ணியிருக்கிறான்னா அவனை பார்த்து இழுத்து நாலு அற விடணும் போல தோணுது. இல்லைன்னா நமக்கே கோபம் வருது, அவனை ஏதாவது கண்ணா முன்னாடி திட்டணும் போல இருக்குது. ஆனால் நீங்கள் பார்த்துட்டு சைலண்ட்டாக ஒரு ஸ்மைலை போட்டுட்டு அவனையும் பாராட்டிட்டு அவனையும் கைக்குள்ளே போட்டுக்கிறீங்களே, இது எப்படி இந்த டேலண்ட் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். அப்போ அவங்களுடைய ஸ்பீச் என்னென்னா, துளாராசிக்காரவங்களோட ஸ்பீச் என்னென்னா, இப்படி போட்டுக்கிட்டு நான் என்னத்தை சாதித்தேன், அப்பயே அவங்களுக்கு நல்லது தான் பண்ணுறேன். என்ன நான் சொல்கிறது சரிதானே துளாராசிக்காரர்களே? இது மாதிரி ஒரு பெரிய டேலண்டான இந்த பர்சன் இல்லை குரு வக்கரம் அடைகிறாரு. இந்த காலகட்டம் ஜூன் மாதம் பதினேழாம் தேதி, மார்ச் மாதம் பதினேழாம் தேதி, மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வக்கரத்தில் இருக்கார். அதாவது நவம்பர் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும் வக்கரத்தில் இருக்கார். அதாவது கார்த்திகை ரெண்டுலேருந்து பங்குனி மூணு வரைக்கும். இந்த வக்கர பயிற்சி காலகட்டத்தில் இந்த குருவினால எனக்கு லாபமா நட்டமா அப்படின்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி வளைச்சி போட்டீங்க பாருங்க, இந்த புன்னகை இருந்தது பாருங்க, யாரையெல்லாம் அனுசரிச்சிங்க பாருங்க, இது உங்களுக்கு இப்போ லாபம். இப்போ உங்களை விட்டு யாரும் விலகவும் முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. நீங்கள் எதிர்பார்க்குற உதவி அவங்க செய்ய வேண்டிய நேரம், நீங்கள் போட்ட ஸ்கெட்சு இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய நேரம். ஸோ துளாராசியை பொறுத்தவரை எதிர்பார்ப்பு உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அது நடக்கக்கூடிய நேரம். அதை இது வரைக்கும் யாராவது உங்களை ஏமாத்திருந்தாலோ, உங்களுக்கு துரோகம் பண்ணியிருந்தாலோ, உங்கள்கிட்டேருந்து பதுங்கி இருந்தாலோ, இல்லை உங்களை விட்டு விலகி இருந்தாலோ, அவர்கள் எல்லாம் அவங்களாகவே உங்கள்கிட்ட வருவாங்க. அவங்க கடனை அடைக்கிறதுக்கு அவங்க உங்கள்கிட்ட போய் ஹெல்ப் உங்களுக்கு செய்வாங்க. ஆனால் அப்போ கூட இந்த ஹெல்ப்பை எதிர்பார்க்காத மாதிரியே இருங்க, அவ்வளவுதான். இப்போ இது வரைக்கும் விட்டதை பிடிக்கிறதுக்கான குரு உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண போறார். விட்டதை பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண போறார். ஆனால் அப்போ கூட சலனமே இல்லாமல் ஒருத்தவங்களை சந்திங்க. ஆஹா ஓஹோ பேஷ் பேஷ் அப்படிலாம் வேண்டாம், அது உங்களுக்கு என்றைக்குமே வராது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எப்பயுமே ஒரு ஸ்மைல், அதுலேயே எல்லாமே வந்துடும். அந்த ஸ்மைலை மெயின்டைன் பண்ணுங்க. துளாராசிக்காரர்களே, பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். எவன்லாம் இடைஞ்சலாக இருந்தாலும் அவன்லாம் உங்கள் காலில் விழுந்து விழுகிற நேரம், நீங்கள் போடுற ஸ்கெட்சு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிற நேரம். ஆல்ரெடி ஒன்பதாவது வீட்டில் குரு அவர் வக்கரம் அடைகிறார்.
உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவர்களை துவம்சம் பண்ண போறார். உங்களுக்கு சாதகம் இல்லாமல் உங்களை அலற விட்டவர்களை உங்ககிட்ட வந்து மீண்டும் உதவி கேட்க வைக்க போறார். ஆக கூடுதல் பொறுப்பு தான் உங்களுக்கு. நீங்கள் எதை வேணான்ட்டு போனீங்களோ அதெல்லாம் உங்கள்கிட்ட வரும். சார் கொஞ்ச நாள் இப்போ தான் சார் நான் நிம்மதியாக இருக்கலாம்னு நினச்சேன், மீண்டும் மீண்டும் எனக்கு தான் சார் எல்லா பதவிகளும் வருது, பொறுப்புகளும் வருது, சொந்தக்காரன்லாம் எங்கேருந்தான் என்னை கண்டுபிடிக்கிறானே தெரியல, என்னை கண்டுபிடிச்சி இதை நீ செய், இதை நீ பண்ணு அப்படின்னு அவன் வீட்டில் உட்காந்துக்கிட்டு வேலை வாங்குறான் சார். மாத்திரை வாங்குறதுலேருந்து மருந்து வாங்குறதுலேருந்து பள்ளிக்கூடத்தில் எல்லா வேலையும் நாங்கள் தான் சார் செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படி சொல்ல வேண்டியது இப்பயும் நடக்க ஆரம்பிக்கும். ஆலோசனை கேட்குற வரைக்கும் உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க. இப்போ சொசைட்டியில் நீங்கள் பெரிய ஆள் தானே, இப்போ உங்களை தான் தேடி வர முடியும். ஒரு கவுன்சிலர் போஸ்ட்டில் இருக்கீங்க, ஒரு மாவட்டத்தில் போஸ்ட்டில் இருக்கீங்க, எம்எல்ஏவாக இருக்கீங்க, எம்பியாக இருக்கீங்கன்னா உங்களை தேடி தானே வரணும். தலைமை பண்பு கொண்டவர்கள் துளாராசிக்காரர்கள். இந்த தலைமை பண்புக்கு இப்போ கொஞ்சம் வேலை அதிகரிக்கக்கூடிய நேரம். உங்கள் மீது, மக்கள் மீது, உங்கள் உறவுகள் மீது உங்கள் பார்வை படக்கூடிய நேரம். இது ஒரு நல்ல காலத்துக்கான அறிகுறி. வருங்காலத்தில் நீங்கள் அரசியல்லையும் சரி, உங்கள் குடும்பத்திலையும் சரி நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. இது பெஸ்ட்டு டைம், இதை பயன்படுத்திங்க. இப்பயும் நீங்கள் முகம் சுளிக்க மாட்டீங்க. அதே மாதிரி கூடுதல் பொறுப்போட இந்த குருவோடைய அருளால் நல்லது செய்யுங்க. குரு உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். நீங்கள் திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவன் கோயிலுக்கு போங்க, வியாழக்கிழமையில குருவை வழிபாடு பண்ணுங்க. இந்த குரு வக்கர பயிற்சி உங்களை ஒரு என்ன சொல்லுவாங்க வைரக்கல்லாக மற்றவங்களுக்கு முன்னாடி ஜொலிக்க வைக்கக்கூடிய காலம். அப்போ கூட நீங்கள் பழசை நினச்சி யாருக்கிட்டையும் பேச வேண்டாம், பழசை பற்றியே பேச வேண்டாம். புது மனுஷனா இந்த உலகத்தை பாருங்க. நல்லது நடக்கும் துளாராசி அன்பர்கள்.